விவாகத்துக்கு அப்புறமா amala paul free bird ஆயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, விவாகத்துக்கு முன்னாடி கூட ஃப்ரீ பேர்டா தாங்க இருந்தாங்க. ஆமாங்க, அவங்க அந்த அளவுக்கு ஆடையே போறதில்ல. ஐயோ, நான் அந்த ஃப்ரீயே சொல்லலைங்க. அதாவது ரொம்ப கவர்ச்சியான செல்ஃபிஸ்லாம் எடுத்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அப்லோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் யாருன்னே தெரியலங்க, அவங்கள வந்துட்டு பயங்கரமா இறுக்கமா கட்டி பிடிச்சிட்டு கிஸ் பண்ற மாதிரிலாம் போட்டோஸ்லாம் எடுத்து நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு பண்ணியிருந்தாங்க நம்மளுடைய amala paul. தற்போது அமலா பாலுக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி விஜய் வந்துட்டு சில செயல்கள்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காராம். மலையாள சினிமாவில சிறிய சிறிய கதாபாத்திரங்கள் நடித்து வந்துட்டு இருக்கும் அமலா பாலின் தம்பி அப்ஜித் பால் தற்போது ஹீரோவாக நடிக்க இருக்காராம். விஜய் ஸ்ரீ இயக்க உள்ள இந்த படம் tamil மற்றும் ஹிந்தியில் உருவாக இருக்கு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு அடுத்த வாரம் நடக்க இருக்காங்க. ஆனா திடீர்னு இந்த படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு கொஞ்ச நாள் தள்ளி போயிருக்கான். இதுக்கு காரணம் பா விஜயா தான் இருக்கும் அப்படின்னு பல பேர் இப்ப பேசிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி அப்ஜித் ஏஎல் விஜய் இயக்கிய தேவி படத்துல முக்கிய வேடத்தில் நடிக்க தான் இருந்துச்சு. ஆனா amala paul விவாகரத்து செய்யதான் வந்துட்டு பல செய்திகள்ல வெளியே வந்துச்சு பாத்தீங்களா. அந்த செய்திக்கு அப்புறமா அப்ஜித்தை அந்த படத்துல இருந்து அப்படியே கம்ப்ளீட்டா நீக்கிட்டாரா நம்மளுடைய விஜய். இது வந்துட்டு அமலா பாலை பழி வாங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேலும் தற்போது அப்ஜித்துக்கு ஹீரோவா நடிக்க வந்த படத்துலயும் வந்துட்டு அமலா பாலோட கணவர், அதாவது முன்னாள் கணவரான விஜய் தான் மறுபடியும் இந்த மாதிரி சதி வேலைகள்லாம் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு பல பேர் இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா பாத்துக்கோங்க, இதனால தன்னுடைய தம்பி மேல உயிரே வச்சுட்டு இருக்கோம் அமலா பாலுக்கு உயிரே போன மாதிரி ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.